வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஒரு வேலை வந்தது. 2, 3 வேலை வந்தது. 2 வேலைக்கு ஃபோன் யாரும் எடுக்கலை. ஒரு வேலை தான் வந்தது. அந்த வேலை என்னன்னு உங்ககிட்ட காட்டுறோம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா, Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன், ஸ்நாக்ஸ்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ வந்து ஒரு நடு ரோட்டில் நிற்கிறோம். அதனால் போகிறவங்களாம் நம்மளே வேடிக்கை பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க பார்த்துட்டு போனால் பார்த்துட்டு போட்டோம். இப்போ என்னென்ன ஸ்நாக்ஸ்லாம் எடுத்தேன்னு உங்ககிட்ட காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அதில் என்ன எவ்வளோ லாபம் கிடைக்குது அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரொம்ப கம்மி தான், ஒரு 30 ரூபா தாங்க கிடைக்குது. இப்போ நான் அதுக்கே நான் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு ஆகணும். வேறு எதுவும் லாபம் கிடையாது, கம்மி தான் லாபம். ஸ்நாக்ஸ்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா தரமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் லைக் கூட போட தேவையில்ல, ஷேர் பண்ணி விட்டாலே போதும்.
காரா பூந்தி எடுத்துகிட்டு வந்தேங்க, கார்ன் சிப்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன், உருளைக்கிழங்கு சிப்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாமே வந்து 10 ரூபா பாக்கெட்டு தான். இதில் வந்து பெருசாலாம் வந்து நம்மளுக்கு லாபம்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு வந்து வேலை வாங்கினா அன்னன்னைக்கு வந்து ஒரு 200 பாக்கெட்டு 300 பாக்கெட்டு வந்ததுன்னா ஒரு 300 ரூவா 400 ரூவா கிடைக்கும். நம்ம வந்து அதிகம் கடைங்கள்லாம் வந்து விட்டுட்டோம், யாரும் காசு கொடுக்க மாட்றாங்க. அதனால் வந்து அந்தந்த கடையை விட்டாச்சு. இப்போதைக்கு இருக்கிற கடைங்க வந்து ஆர்டர் கொடுக்க தோண்டி நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறோம். ஒரே ஒரு கடையில் வந்து தான் நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். கார்ன் சிப்ஸு, இந்த பானிபூரி எல்லாம் போட்டு சாப்பிட்றோம் பாருங்கள். காரா பூந்தி பொருள்லாம் நல்லா தரமாக இருக்குங்க. காரா பூந்தியில் மல்லாட்டை, பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா தரமாக செய்வாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.